அன்பர்களுக்கு வணக்கம். வேதாத்ரியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியடைகிறோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். வேதாத்ரியா சப்ஸ்கிரைப் செய்து வழங்கும் வேதாத்ரிய உண்மை தத்துவங்களையும் வேதாத்ரிய சிந்தனை கருத்துக்களையும் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் யோக பயணத்தில் உன்னத நிலையை பெறுங்கள். மெய்ப்பொருள் உண்மை ரகசியங்களை அறிந்து உணர்ந்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். அன்பர்களே, இனி இன்றைய சிந்தனை கருத்தை நம் வேதாத்ரியாவில் காணலாம்.
வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரியா வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். பாலுறவு குறித்த சில பதிவுகளை நாம் பார்த்து வந்தோம். இந்த தலைப்பில் நாம் கொடுக்கும் பொழுது பொதுவாக எழும் முக்கியமான ஒரு கேள்வி, இதில் பாதிக்கப்பட்டோருக்கு எப்படி அதிலிருந்து தப்பிப்பது, அதை எப்படி முறைப்படுத்திக் கொள்வது என்ற ஒரு கேள்வி வரும். அதை ஒரு அன்பரும் கேட்டிருந்தார். இந்த பாலுறவு குறித்து ஒரு பொதுவான செய்தி என்னவென்றால், இது ஒரு இயற்கையின் வெளிப்பாடு, அதனால் தடையில்லாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம், பயப்பட தேவையில்லை. வித்துநாதம் வெளியேறினால் அது குறித்து கவலையோ பயமோ வருத்தமோ பதட்டமோ தேவையில்லை, அது ஒன்றும் இல்வாழ்க்கையை பாதிக்காது என்றுதான் பொதுவாக சொல்வார்கள். மேலும் இதை அந்த பாலுறவு இல்லாமல் நாமே முயற்சி செய்து அதை வெளியேற்றக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட பாதிப்பை மனதிற்குள் வைத்துக்கொண்டு அலைவார்கள். இதிலிருந்து தப்பிக்க வழி இருக்கிறதா என்று தேடிக்கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கும் ஒரு பதில் என்ன கிடைக்கும் என்றால், நீங்களாக வெளியேற்றினாலும் அது தவறில்லை, தானாக மறுபடி ஊறி வந்துவிடும், அதனால் கவலை இல்லை, இது ஒன்றும் உங்களுடைய மன வாழ்க்கையை கெடுக்காது என்று பதில் சொல்லுவார்கள். இது ஒரு வகையில் உண்மைதான் என்றாலும் அதில் ஒரு குழப்பம் இருக்கிறது. ஒரு கிணற்று நீர் தானாக ஊறிவரும் என்பது உண்மைதான். அந்த கிணற்று நீரை ஒரு நாளைக்கு இவ்வளவு என்று எடுத்துக்கொண்டால் அது ஊறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு எல்லா நீரையும் எடுத்துவிட்டால் அது ஊறி வருமா என்ற கேள்வியை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இறைப்பது மட்டுமில்லாமல் ஒரு மோட்டார் போட்டு எடுத்து விட்டால் எப்படி அந்த கிணறு பாதிக்கப்படும் என்பதை நாம் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இதுபோல நம்மை சுற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பாலுறவு தூண்டுதல்களினால் நம்முடைய வித்துநாதத்தை வெளியேற்றி கொண்டே இருந்தால் என்னாகும்? இன்னொன்று, இந்த வித்துநாதம்தான் நம்முடைய உயிருக்கு காப்பாக இருக்கிறது என்று நாம் போன பதிவில் பார்த்தோம். அந்த வித்துநாதம் வெளியேறும் பொழுது நமக்கு ஒரு டிரான்ஸ்டேட் என்ற ஒரு மன ஒன்றிப்போன ஒரு நிலை உண்டாகிறது அல்லவா? ஒரு மயக்கம் என்று கூட சொல்லலாம். அந்த நிலைக்கு காரணமே இந்த உயிராற்றல் கொஞ்சம் நிலைத்து நிற்பதுதான் என்று சொல்ல முடியும். அங்கு ஒரு வெளியேற்றம் கொஞ்சமாக நடக்கிறது, ஆனால் உயிரை பாதிக்காத அளவிற்கு ஒரு அனுபவமாகத்தான் அங்கே கிடைக்கிறது. அதை மறுபடி மறுபடி செய்யும் பொழுதுதான் அது பாதிப்பாகிறது. இதை நாம் போன பதிவில் பார்த்தோம். அப்படி இதை விளங்கிக் கொள்ளாமல் இன்பம் கிடைக்கிறது என்ற ஒரு நோக்கத்தில் அதிலேயே ஆழ்ந்திருந்தால் வித்துநாதம் வற்றி போனால் உயிருக்கும் அங்கே பாதுகாப்பு இல்லை என்று சொல்ல முடியும். இது ஒரு பயமுறுத்தல் அல்ல, ஆனால் விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே சொல்கிறோம். நிச்சயமாக இந்த பதிவு ஒரு பயமுறுத்தல் அல்ல, ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கம் இங்கே தரப்படுகிறது. Vethathiri maharishi இன் மனவளக்கலையில் அருகுண சீரமைப்பு என்ற ஒரு தலைப்பில் முறையற்ற பால் கவர்ச்சி என்ற ஒரு நிலைப்பாடு, ஒரு வகுப்பு உண்டு. இந்த வகுப்பில் நாம் எப்படி இந்த பாலுறவை கையாள வேண்டும் என்று அவர் விளக்கியிருப்பார். அதில் முக்கியமாக அவர் சொல்வது, இருப்பை கழிப்பது என்பது இயற்கைக்கு உகந்தது என்றுதான் சொல்லுவார். அதோடு ஒத்த கருத்துடைய இரண்டு பேர் இந்த உறவில் ஈடுபட்டால் அது நன்மை, அது ஏற்றுக்கொள்ளப்படுவது, இந்த சமூகத்தாலும் இயற்கையாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது. ஆனால் ஒருவருக்கொருவர் ஈடுபாடு இல்லாமல் ஒரு விருப்பத்தின் பெயரில் அவர் மேல் அன்பு காதல் கொண்டு அவரையே தேடி அலைவது, அவருக்காக எல்லாம் செய்வது, இப்படி எல்லாமே இந்த முறையற்ற பால் கவர்ச்சியில் வந்து அமைகிறது. இது என்னாகும் என்றால் நம்முடைய உடல், மனம், உயிரை பாதிக்கிறது, கூடவே வித்துநாதத்தையும் பாதிக்கிறது. இது எல்லாம் ஒரு பதிவாக வைத்துக்கொண்டு இந்த இயற்கை நமக்கு ஒரு வினையையும் அங்கே சேர்த்து தருகிறது. இதுதான் இங்கே அருகுண சீரமைப்பில் திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சியாக அமைந்திருக்கிறது. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி இந்த பாலுறவு நம்மை பாதிக்காத அளவிற்கு நாம் முறைப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் நம்முடைய இந்த வாழ்க்கையின் ஆரம்பமும் முடிவும் கூட இந்த வித்துநாதத்தில்தான் அடங்கியிருக்கிறது. நம்முடைய பிறப்பு நம்முடைய தாய் தந்தையரின் வித்துநாதத்தால் விளைந்தது. ஒரு மனிதன் இறக்கும் பொழுது கூட வித்து உடைந்து வெளியேறும் என்று சொல்லுவார்கள். சிலர் அனுபவத்தில் மற்றவருடைய இறப்பில் பார்த்திருக்கலாம், கவனித்திருக்கலாம். இது இயற்கையாக நிகழக்கூடிய ஒன்றுதான். ஒரு உயிர் பிரியும் பொழுது அந்த உயிருக்கு பாதுகாப்பாக இருந்த அந்த வித்து நாதம் அதன் இடத்திலிருந்து உடைந்து வெளியேறிவிடும். பொதுவாக வயதான ஒருவர், தள்ளாத வயது என்று சொல்லக்கூடிய அந்த 80 வயது வரை அல்லது அதற்கு அடுத்த 90, 100 என்று வைத்துக் கொண்டால் கூட அந்த நிலையில் இறப்பவருக்கு இது இயற்கையாக நிகழ்ந்துவிடும். எல்லோருடைய இறப்பிலும் இதை நாம் கவனிக்க முடியாது. வயதானவர் தள்ளாமை இயற்கை மரணம் என்று சொல்லும் பொழுதுதான் இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இந்த வித்துநாதத்தின் பெருமையை நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு மதிப்பு கொடுத்து நாம் அதை காப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வித்துநாதம் உங்களுக்கு குறைவுபட்டிருந்தால் உங்கள் உயிரும் பாதிக்கப்படும். உயிரின் இயக்கத்தால் உண்டாகக்கூடிய படர்க்கை நிலையான மனமும் பாதிக்கப்படும். மனம் பாதிக்கப்பட்டால் உடலும் பாதிக்கப்படும். இந்த மூன்றும் பாதிக்கப்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். இப்படி ஒவ்வொன்றாக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது. அதை புரிந்து கொண்டு இந்த பாலுறவு ஆர்வத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். உங்களை, உங்கள் வாழ்க்கையை கெடுக்காத அளவிற்கு நாம் இதை கண்காணிக்க வேண்டும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் பாலுறவு தூண்டுதல் உள்ளதா என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்படி ஒருவேளை பாலுறவு தூண்டுதல் இருந்தால் அந்த இடத்தை விட்டு அல்லது அதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சமூகத்தின் ஒருவித நிலைப்பாடு மறுத்தும் பேசும், ஆதரித்தும் பேசும், அதை தூண்டிவிடவும் செய்யும். நாம் தான் அங்கே விழிப்பாக இருக்க வேண்டும். மற்றவரை குறை சொல்ல முடியாது. அதுபோக உங்களுடைய தனிமையை குறைத்துக் கொள்ள வேண்டும். தனியாக இருந்தால்தான் உங்கள் மனம் ஏதேனும் செய்யலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துவிடும். அதற்கு வாய்ப்பில்லாமல் நண்பர்களோடு மற்றவர்களோடு பேசிக்கொண்டோ விளையாடிக்கொண்டோ அந்த நேரத்தை கடத்த வேண்டும். அப்படியான கதைகளை படிக்கக்கூடாது, அப்படியான படங்களை பார்க்கக்கூடாது, அப்படியான காட்சிகளையும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை பார்த்தால் கூட அதன் மூலமாக தூண்டுதல் இல்லாத அளவிற்கு நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு பார்வையாளனாக பார்க்க வேண்டும். நீங்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடாது. அந்த தூண்டுதலில் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஒரு உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு குளத்தில் அல்லது ஆற்றில் தூண்டில் போட்டால் எல்லா மீன்களும் மாட்டுவதில்லை. ஏதோ ஆர்வப்பட்ட ஒரு மீன் தான் அந்த புழுவுக்கு ஆசைப்பட்டு அதை சாப்பிடும் பொழுது தூண்டில் முள் சிக்கி மாட்டிக்கொள்ளும். அப்படியாக நீங்கள் அந்த மீனாக இருக்கக்கூடாது.
நீங்கள் அதை கடந்து போகக்கூடிய ஒரு நபராக இருந்தால் இந்த பாலுறவு தூண்டுதல் உங்களை வந்து தீண்டாது. நீங்கள் அதில் சிக்காமல் தப்பித்து விடலாம். எனவே விழிப்பாக இருந்தால் இந்த பாலுறவை நீங்கள் கட்டுக்கோப்பில் வைத்துக் கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை காத்திருந்து அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை மிகுந்த சிறப்பாக இன்பமாக உங்கள் வாழ்க்கை துணையோடு இணைந்து வாழ்ந்து இன்பங்களை அனுபவிக்கலாம். அதுவரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். உங்களுக்கு மேலும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதிலை தர நான் தயாராக இருக்கிறேன். மேலும் முக்கியமாக இந்த பாலுறவு தூண்டுதலில் நீங்கள் சிக்கிக் கொண்டால் உங்களுடைய இயல்பான போக்கு மாறிவிடும். பஞ்சமா பாதகம் என்ற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ற ஒரு நிலைகளுக்கு நீங்கள் வந்துவிடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் மாற வேண்டாம். ஒரு ஆர்வத்தை, தூண்டுதலை ஒழுங்குபடுத்திக் கொண்டால் நீங்கள் இதிலிருந்து தப்பித்து விடலாம். நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Vethathiriya சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.